அது நடந்து விட்டால் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளுக்கெல்லாம் ஊக்கம் வைத்து நலத்திட்டம் உதவி வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்த நமது பாசமிகு அண்ணன் சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள், முன்னாள் அமைச்சரும் மாநில வர்த்தக அணியுடைய செயலாளர் அவர்களையும், மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போது நமது சந்தனன் உரையாற்றுவார்.
இந்த ஊரின் மண்ணின் மைந்தன் அருமை அண்ணாச்சி சீனாதானா செல்லப்பன்.
சார்பாகவும் அண்ணா இந்த வார்டு சார்பாகவும் பொன்னாடை கௌரவிக்கிறேன். மரியாதைக்குரிய அண்ணன் சந்தன்ராஜன் அண்ணா அவர்களுக்கு வர்க்கீஸ் அவர்கள் பொன்னாடை போட்டு சந்தன்ராஜன் பார்த்து பிரைட்டன் அகஸ்டின் அவர்களுக்கு நமது பிரைட்டன் அவர்கள் பொன்னாடை போட்டுக் கொடுப்பார். அகஸ்டின் அவர்கள் நியாய ரொமாண்டன் அவர்களுக்கு ஜேபி பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். நியாயம் அசன் அவர்களுக்கு வளன் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். ரொம்ப பிந்திட்டேன்னா துரசிங்கன்னா சாரி, ஏன்னா அருமை சகோதரர் துரசிங்க அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். இவர் தான் செல்லப்பாண்டியனுடைய வலதுகரம். நல்லா பார்த்துக்கிறங்க. ஒரு நல்ல ஒரு மனப்பான்மை உள்ளவர், ஒரு துடிப்பானவர், ஒரு அதிமுக மேல ஈடு உள்ளவர், செல்லப்பாண்டியன் மேல அதிகமாக பட்டு உள்ளவர். அவருக்கு இந்த பொன்னாடையை அருந்தி அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கிறோம். எனது பாசமிகு முன்னால வந்து நண்பர் நமது ராஜாராம் வக்கீல் அவர்களுக்கு ஆண்ட்ரஸ் அவர்கள் வக்கீல் அவர்களுக்கு ஆண்ட்ரஸ் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். இன்னும் ரெண்டு பேரும் திருதுன்னு முடிக்காங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் தான் சகராஜும் ஜோசப்பும். என்னடா இவன் இன்னும் நமக்கு போடல, எனக்கு யார் பின்னுக்கு போடுறானோ அவன் தான் எனக்கு அதிகமா பிடிக்கணும். அந்த ஜோசப்பன் அவர்களுக்கும் சகராஜன் அவர்களுக்கும் டேனி அவர்கள் துண்டு போட்டு கௌரவிப்பார்கள். அடுத்த முன்னாள் மாவட்ட உறுப்பினர் சகராஜன் அவர்களுக்கு சகராஜ் சசி பாருங்க, உங்களுக்கு கடைசியில யார் வந்துட்டான் பாருங்க நிலைமை. சசி வந்து இந்த அழைப்பை ஏற்று எங்களோட வந்து பணியாற்றிய எனது அருமையான நண்பர் சேசு இபி வாங்க வாங்க, செல்லப்பண்ண பக்கத்துல இருந்து உங்களுக்கு துண்டு பண்ணாங்க.
வட்ட செயலாளர் சயராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். சேசன் போடு, சேசனை போய் எடுத்துக்காட்டு, அங்கிட்டு திரும்பி போட்டுக்க. அடுத்த வட்ட செயலாளர் சயராஜ் அவர்களுக்கும் நமது இந்த பகுதியைச் சேர்ந்த ராஜனன் அவர்களுக்கும் சயராஜ் போடு, இந்த ராஜனனுக்கு வேற துண்டை தானே இருக்குல்ல? இல்ல. நமது முருகேசன் அவர் இங்க வந்து என்ன வேற ஜாதி நினைக்காதீங்க. அவர் ஜாதி வேறையா இருந்தாலும் நம்மள கூட சேர்ந்தவர் தான் குலம். வாங்க முருகேசன். அடுத்தது நமது செல்லப்பாண்டியன் கூட இருந்து அவருடைய சில இதுகளை கவனித்து வரும் அருமை நண்பர் நமது பிரபாகரன் அவர்களுக்கு வா போட பிரபாகரன் பேச்சு தானே. தொழிற்சங்கம் வாங்க, என்ன சங்கர்னா வாங்க, ஐயப்பனை வாங்க, வேண்டாமா? சரி வாங்க, நீங்க வாங்க, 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 இந்த போட்டு வாங்க, வாங்க. அனிசேசனை வாங்க. இவங்களுக்கு ஒண்ணு போட்டியா? போடு. எப்பா அவனை எங்கய்யா அண்டவ? ஐயா குருஸ் கூட அண்டவங்க ஐயா அண்டோ எங்க ஓடிட்டானா இல்லையா? சரி, அவன் இல்ல. யாருக்கு இப்போ அசன் அவர்கள் சார்பாக செல்லப்பன் அவர்களுக்கு துண்டு போட்டு கௌரவிக்கிறேன்.
நெஞ்சத்தில் நீங்கா இடம் பெற்றிருக்கின்ற மீனவ நண்பன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கழகத்தை கட்டி காப்பதற்கு தலைவருக்கு பிறகு ஏதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஏழை எளிய மக்களுக்காக தன்னுடைய வாழ்வை, அதுவும் குறிப்பாக மகளிருக்காக, பெண்களுக்காக தன்னையே தன் வாழ்வையை அர்ப்பணித்த மாபெரும் தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் திசை நோக்கி இந்த பகுதியிலே எங்களுடைய இயக்கத்தினுடைய மூளை, நரம்பு, ரத்தம் இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் தான். சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற என்னுடைய உடம்பிறவா சகோதரன். நான் படிக்கும்போதே அவர் எனக்கு தெரியும். அப்போ அவர் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். தருவனத்தான் நிற்பார். கேட்டால் அவர் உழைச்சி முன்னேற்றவர் தான். அதனால அப்படியே யாருக்காச்சும் எடுத்து முன்னேறவர் கிடையாது, உழைச்சி முன்னேறினவர், நல்லவர், பண்பாளர். அதாவது தூத்துக்குடியில் வந்து நலத்திட்டம் கொடுக்கல 2 பேர் இந்த மாமன்ற உறுப்பினர்ல. இப்போ எத்தனையோ கவுன்சிலர் இருந்திருக்காங்க, போயிருக்காங்க. இப்பவும் நாயகன் ஜெயக்குமார், ரெண்டாவது நலத்திட்ட நாயகன் மாவீரன் எட்வின் பாண்டியன். யாருமே மறக்க முடியாது. சிறப்பாக அது ஏழை எளிய மக்களுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பார். இந்த கஷ்டப்படுறத பார்த்தீங்கன்னா அரிசி கொடுப்பாரு, பணத்தை ஜாமான் இது எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு நல்லவர், இந்த பகுதியை சேர்ந்தவர். ஆனால் சின்ன பிள்ளையில எட்வின் பாண்டியன் இப்படி வருவாரான்னு நான் கூட நினைக்கிறேன். ஏன்னா அப்பா அவர் இருந்த ஸ்டைலே வேற. ஏன்னா நாங்கள் படிக்கும்போது, ஸ்கூலில் படிக்கும்போது அவர் பார்த்துட்டு தான் போவோம், அவர் தொட்டுக்கிட்டு. ஏன்னா ஒரு நல்ல மனுஷன். அதனால தான் அவர் உயர்த்தப்பட்டார். அவரு சொன்னாங்க, இந்த எலியாசனை பற்றி பேசுனாங்க. எலியாசன மாதிரி தான் அவரும். எலியாசன் என்ன சொல்லுவாருன்னா, போயிட்டு இருப்பாரு. அவர் ஏன் இந்த வார்டில் ஜெயிச்ச காரணம் அப்படியே போயிட்டு இருப்பாரு. காலில் நம்ம சாக்கடை கட்டி கிடந்தா போதும், ரெண்டு கையை அப்படி தூக்குவாரு. புழுக்கி சட்டை தான் போட்டுப்பாரு, கதை சட்டை. அதை தூக்கி விட்டு அப்படியே போய் குப்பையை அடிடுவாரு. காலில் கை விட்டு அப்படி வரவு போட்டு தான் போவார். அந்த அளவுக்கு ஒரு எளிமையானவர். அதே மாதிரி தான் நம்ம என்னுடைய தம்பி எட்வின் மாதிரிதான் அப்படித்தான். அதே மாதிரி செய்யக்கூடிய ஒரு நல்ல நபர் இந்த பகுதி. எட்வின் பாண்டி இன்னைக்கு இப்படி இவ்வளவு பேரோட இருக்காருன்னா அவரும் சரி, ஜெயக்குமார் பையனும் அப்படித்தான். அவரும் அப்படித்தான் கரண்ட் அடிபட்டு தப்பிச்சு வந்தார். இவரும் ஆட்சி பெற்று போன வீடு தான் திரும்பி வந்துச்சு. அந்த அளவுக்கு கடவுளுடைய ஆண்டோடைய கிருபையினால அவர் பிழைச்சி வந்தார். இன்னைக்கு நாங்கள் நலத்திட்டம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு. அவரை உண்மையை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில வருகின்ற மரியாதைக்குரிய இந்த இன்னொருத்தர் தான் இங்க ராஜன். அவர் நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கும்போது பெரிய ஃபுட்பால் பிளேயரு. அவர் சாதாரணமான பெரிய ஃபுட்பால் பிளேயர் அவர். அப்போ நம்ம வீட்டில் ஃபுட்பால் மேட்ச் நடக்கும் தருவ மேட்ச். அப்போ அவர் விளையாடுவாங்க, நல்லா விளையாடுவாங்க அவங்க. அது மாதிரி நம்ம இதே ரசால் ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஆமாம், அவங்க போனாங்க. அப்போ அந்த அளவுக்கு நாங்கள் அவருக்கு ரசிகர்கள் இருக்கலாம், அது வரலாம் அப்படின்னு இருப்பாங்க. அது அண்ணன் ராஜன் அவர்கள் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் பார்த்து பார்த்து கைத்தட்டி ரசிப்போம். அண்ணன் ராஜன் அவர்கள் தொடர்ந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய அன்பிற்கினிய தம்பி சி துரைசிங் அவர்கள், முன்னாள் தொகுதி கழகத்துடைய செயலாளர், இணைச் செயலாளர் என் மரியாதைக்குரிய அண்ணன் நியாய ரொமான்ல, முன்னாள் அத்துணை இவர்களுக்கும் என்னுடைய ஞான நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் தம்பி எனக்கு முன்னால் பேசும்போது அவர்கிட்ட பொறுத்தவரை எட்வின் மாடிட்ட 41ஆம் வார்டை சேர்ந்த அசோக் அவர்களும் தாமஸ் அவர்களும் வந்திருக்காங்க. அவர்களையும் வருக வாழ்த்து வரவேற்கிட்டேன். சகோதரி, அது எந்த போலீஸ் அதிகாரி தெரியாது, அவர்கிட்டயும் அப்படித்தான் பேசுவார், நம்மகிட்டயும் அப்படித்தான் பேசுவார், எல்லார்ட்டையும் அப்படித்தான் பேசுவார். ஏதாவது கரெக்டாக கரெக்டாக அப்படித்தான் இருக்கும். அதனால அவர் உண்மையில ஒரு பாராட்டும், நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர். நான் எப்பவும் சொல்லுவேன், நான் எங்கள் அந்த நம்ம எங்கள் அம்மன் வீட்டுக்கு அடிக்கடி வருவோம், இங்கே தான் கிடப்போம், சாயந்தரம் ஆடம்பூருக்கு வந்துடுவோம், இங்கே தான் இருப்போம். அது சொல்லுவேன். அவரு ஆமா அந்த அளவுக்கு அம்மன் நானும் அவ்வளோ உறவோடு இருப்போம். அது அப்புறம் இப்போ அவங்க சொன்னாங்க, டெரன்சிக்கா அங்கே டெரன்சி வேலை பார்க்க அப்படின்னா அவளுக்கு திருமணம் முடிச்சிச்சு. நான் எங்கள் தாய் மாமா நம்ம மச்சினிடத்தானே முடிச்சு வச்சோம். அது மாதிரி பாராட்டுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நான் அரசியல் பேசுன்னு வரல, உள்ளே சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். இவங்க வந்து ஏகப்பட்ட இது நம்ம 1000 ரூபா கொடுப்பட்டாங்க மாதம் அந்த பெண்களுக்கு, அதெல்லாம் கொடுக்கல. இப்போ கொடுக்க இடிய கொடுத்துருக்காங்க. நான் 3.5 வருஷமா கொடுக்கல, இப்போ கொடுக்க போறாங்களா? அப்படி கொடுக்காத மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அஞ்சு மாசத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 60 மாசம், 60 மாசம் 5 வருஷம். என்ன 60 மாசம் 5 வருஷம், 5 வருஷத்துக்கு 60 மாசத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 1000 ரூபான்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு 60,000 ரூபா கிடைச்சிருக்கணும். வந்துச்சா? வந்துச்சா சொல்லுங்க. வரல, வரல. இது மட்டும் இல்லை, நீங்க பார்த்தீங்கன்னா வீட்டு தீர்வு, தண்ணி தீர்வு, கேட்டா வீட்டு வரி, அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா பத்திரம் பிடிக்கிறது, இப்போ எல்லாமே கூட்டிட்டு இப்போ அதை விட குப்பை வரி போடுறாங்க. கேட்டா குப்பை வரி அது இதுன்னு போட்டு ஏகப்பட்டு தீட்டுறாங்க. ஆனால் பால் விலை கூட்டிட்டு, எல்லா விலையான அத்தியாவசிய விலை கூட்டி, எல்லாம் விலை கூட்டிட்டு, ஆனால் ஏதாவது மக்களுக்கு செஞ்சிருக்காங்களா சொல்லுங்க? என்ன வசதி பண்ணியிருக்காங்க? ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே செய்யலை. இப்போ இருக்க மாமான்ற உறுப்பினர்லாம் அவரவர் அவருக்கு அடிக்கிற அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யலாம்? இங்க இருக்க மந்திரியும் அப்படித்தான் இருக்கு. நான் இவன் கூட பேச மாட்டேன், அவன் என் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அப்பதான் ரெண்டு அணியா இருக்குமா? ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா இன்னொரு அணி உருவாயிரும். அதான் ஐடியா. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க தெரிஞ்சா இன்னொரு அணி உருவாயிரும். அதனால ரெண்டு பேரும் நாங்க வேற வேற காட்டிக்கிட்டு அப்படி கூட பிறந்த அக்காலும் தம்பி தான். ஆனா தொட்டு நல்லா அடிக்காங்க. இன்னைக்கு தூத்துக்குள்ள பாதி இடம் வாங்கிட்டாங்க. சரி, நல்லா இருக்கட்டும், வேண்டாங்களே, மக்களுக்கு செய்யுங்க, மக்களுக்கு செய்யுங்க, ஓட்டு போட்ட மக்களுக்கு செய்யுங்க. நீ என்ன செஞ்சுட்டீங்க? நீங்க பாத்தீங்கன்னா இந்த சிந்தாதிர மாதா கோயில், அந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 350 வருஷம் கிட்ட ஆச்சு. அது போர்ச்சுகீஸ் காலத்தை, ஆங்கிலேயருக்கு முன்னால போர்ச்சுகீஸ் டச்சு வந்தாங்க. அப்ப கெட்ட கோயில் அதுகிட்ட கொண்டு போய் பாத்ரூமை கட்டுறான், போலீஸ் ஸ்டேஷன் கட்டியிருக்கான். போலீஸ் ஸ்டேஷன் இருந்த இடம் வேற இடம், அங்கேயே கிடையாது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சவுத்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் எங்க இருந்துச்சுன்னா தாமோதர்லாம் இருந்துச்சு.
பிஏ ஆஃபீஸ்கிட்ட. அப்புறம் அது போல மாறுச்சு. இது மாதிரி அதுக்கு முன்னால எங்க இருந்துச்சுன்னா நம்ம அந்த தாமோதரம் அந்த இது பிராமணக்குடி இருக்கலாம், அந்த இடத்துல இருந்துச்சு ஃபர்ஸ்ட். எட்ட மாட்டாது பக்கம். அப்புறம் அது போல அங்க வந்து வந்துச்சு. அது அங்கேயே கிடையாது நார்த்து. இவன் என்ன சொல்றான், பாத்ரூமை கொண்டு போய் நம்ம கோயிலில் கட்டியிருக்கான். இதை கேட்டா இதை ஆளுங்கட்சியில் இருக்காங்க, சிறுபான்மை தோழங்காங்க, அதை பத்தி ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. நீ சொல்லணும்ல. அது சரி, உங்களுக்கு இந்த ஊரா இருந்தா தெரியும், உங்களுக்கு சொந்த ஊரு இந்த ஊரு கிடையாது. ஆமா, சொந்த ஊர் இந்த ஊர் கிடையாது. எனக்கு நான் பிறந்தது இங்க. ஆனா நான் எங்க தாய் தகப்பன் ஊர் வந்து சாயபுரம் பக்கத்துல சிவஞானபுரம் பக்கத்துல எட்டா சிவஞானபுரம் அந்த ஊர். நம்ம கிறிஸ்டின் வந்து சிவஞானபுரம் சொல்லுவோம், இந்துக்கள் இருந்தா சிவஞானபுரம் சொல்லுவாங்க. அவ்வளவுதான். நாங்க இந்த ஊர். ஆனா பிறந்ததெல்லாம் இதே ஜெயலலிதா தான் நாங்க பிறந்ததுதான் கேட்டா. ஆனா எங்களுக்கு இந்த ஊர் தான். ஆனா உங்களுக்கு இந்த ஊர் கிடையாது. அதனால உங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த ஊரை பத்தி சரித்திரமும் தெரியாது, இந்த ஊரை பத்தி நல்லது செய்யணுங்கிற எண்ணமும் கிடையாது. இன்னைக்கு நீங்க உங்களோட சொத்து சொத்து தான் குற்றம் நினைக்கிறது தவிர வேற எதுவுமே கிடையாது. அது அவங்க தலைவர் எப்படி இருக்காரோ அது மாதிரி தான் இருப்பாங்க. என்ன கருணாநிதி எப்படி வந்தாருன்னு கண்ணதாசன் எழுதினாரு. ஓசி ட்ரெயின்லாம் வந்தாங்க. இன்னைக்கு ஓசி ட்ரெயின் வந்த மாதிரியா இருக்கு, ட்ரெயினுக்கே சொந்தக்காரமா இருக்காங்க. இந்த அளவுக்கு நல்ல வசதி வாய்ப்பு இருந்தது. இருக்கட்டும், வேண்டாங்களா, மக்களுக்கு செய்யுங்க. மக்களை நம்பி இந்த மக்களுக்கு செய்யணுங்களா? என்ன செய்திருக்காங்க சொல்லுங்க. நம்ம அம்மா எம்பி அம்மாக்கு நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிங்க, யாருன்னே தெரியாம சம்பந்தமே இல்லாம ஓட்டு போட்டீங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டுல விதவையில் படுத்துட்டாங்க, பூரா விதவைகளாயிட்டாங்க. ஏன்னு கேட்டா அவ்வளோ ஆம்பளை பூரா குடிச்சு குடிச்சு செத்து போனாங்க. அதனால என் சகோதரன் வந்த உடனே முத கையெழுத்து மது விலக்கு கொண்டு வருவோம், பிராண்டிகளை அடைச்சிருவோம் சொன்னாங்களா? செஞ்சாங்களா? செஞ்சாங்களா சொல்லுங்க. நம்ம தான் நட்டம். அவன் குடிக்கிற காசு ஒண்ணு நம்ம வீட்டுக்கு வரத்து விட்டு தானே. ஒண்ணுமே செய்யல. கேட்டா அவ்வளோதான். இதோட அநியாயமா மதுரையில பெண்களுக்கு பிராண்டி கடை திறந்து வச்சிருக்காங்க. மதுரையில பெண்களுக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு மோசம். எங்க பார்த்தாலும் பாருங்க கஞ்சா. இன்னைக்கு பேப்பரை பாருங்க, 2 கொலை 3 கொலை குறையாம இருக்கும் எல்லாம் பேப்பர்ல பார்த்தீங்கன்னா. ஏன் பூரா அந்த கஞ்சா. அன்னைக்கு பாருங்க பைக்கில் வரான், இன்னொரு பைக் வந்து இடிச்சிச்சு. உடனே எடுக்கிறான், மன்னிப்பு கேட்கறான். இவன் ஆனாலும் அவனை அடிக்கிறான், உடனே ஜாமானத்தான் தூக்குறான். அந்த அளவுக்கு மோசமானது. போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லையா முதல்ல. இன்னைக்கு போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை. அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கு. அதான் உங்களுக்கு தெரியும். நான் அந்த ரேஷன் கார்டு வயசான ஆட்களுக்கு வீட்டில் கொண்டு போய் கொடுக்காங்க.
பயங்கரமான ஆளு இந்த திமுக காரங்க இருக்காங்களே, பயங்கரமான ஆளு, டேலண்ட். ஆமா, முதல்ல இந்த பகுதியில் நம்ம இங்கெல்லாம் யார் திமுக காரர் இருந்தாங்க? முன்னால பூரா நம்ம எல்லாருமே காங்கிரஸ் தான் இருந்தோம். யாருக்கு நம்ம பெரியாருக்கெல்லாம் பாருங்க, காங்கிரஸ் தான் இருந்தாங்க. காரணம் இவங்களை கண்டாலே நம்ப மாட்டாங்க திமுக காரர். நம்ம பார்த்தாலே கருப்பு சட்டக்காரன் அப்படிம்பாங்க. இன்னைக்கு அவங்க என்ன பூரா ஏமாத்தான். வேற உள்ள வயசான ஆள் வந்து ரேஷன் அரிசியை ரேஷன் சாமானை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் கொடுக்க போறேன்னு சொன்னாங்க. சொன்னீங்களா? கொடுக்கணும்ல. அது எப்படிமா ரெண்டாவது சனிக்கிழமை, ஒரு மாசத்துல ரெண்டாவது சனிக்கிழமை உங்களுக்கு கொடுப்பாங்களாம். அப்பதான் கொடுப்பாங்களாம். அப்ப மற்ற நாள் வாங்கக்கூடாதா? அன்னைக்கு நம்ம பையில ரூபா இல்லை, வீட்டில் ரூபா இல்லை, என்ன செய்வியா? ஓசையை முடிச்சு போடுவியா? அல்ல மறுநாள் தாரம் சொல்லி வாங்கிட்டு போடுவியா? பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. ரொம்ப நேக்கா செய்வாங்க. அவங்க உத்தரவு பத்தில பெரிய இருக்கும். ராஜிக்கடை அடைமான போதும் உடனே நாங்கள் டைம் குறைச்சிட்டோம், 12 மணி ஆக்கிட்டோம். ஏங்க ஏன் 10 மணிக்கு வித்தாட்டா 12 மணிக்கு வித்தா என்ன? அவனா 12 மணிக்கு வாங்கி வச்சிருவான முந்த நாளே குடிக்கிறவங்க. அது என்ன இருக்கு? அதனால 12 மணி ஆக்கிட்டாங்களாம். 12 மணி ஆனோட குடிக்காம விட்டுருவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏமாத்துவாங்க. இவங்க வந்து ஏமாத்தோட தான் பண்றாங்க. இதை நம்ம நம்பி ஓட்டு போட்டோம். இந்த அம்மாவும் சொல்லிச்சு எல்லா பதவி ஆயிடுவாங்க ஆயிடுவாங்க. ஆனா என்னாச்சு? செய்யலை. இந்த நீட்டு தேர்வு ரத்து அதை சொன்னாங்க, அதையும் செய்யலை. ஒரு 535 வாக்குறுதி கொடுத்தாங்க, எதுவுமே அவங்க செய்யலை. நீ என்னமே செய்ய வேண்டாமா? இங்க இருக்க அமைச்சரோ சேர்மனோ என்ன செய்ய வேண்டாம். நம்ம உரிமையை விட்டு கூட பாதிக்க கூடாதுல்ல. சிந்தாத்திர மாதா கோயில் எத்தனை வருஷம் ஆச்சு வந்து, அதுல கூட அவன் பாத்ரூம் கட்டுறான். கட்ட விடலாமா? நீ தடுக்க வேண்டாமா? அது எவ்வளவு பிரசித்தி பெற்ற கோயில் அது. சிந்தாத்திர மாதா கோயில் எவ்வளவு பிரசித்தி பெற்ற கோயில், அதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அதுல கொண்டு கக்கூசு கட்டிட்டு இருக்கான். சரி, அதான் போகுதுன்னா நம்ம மாதா கோயில் இன்னைக்கு அந்த ஃபாதர் இருக்காங்க. அந்த வீடு கட்டும்போது சீல் வைக்க வந்துட்டான். உள்ளூர் திட்ட குழுமத்திலிருந்து வந்துட்டான். அப்ப நான் என் அமைச்சர் தான் எம்எல்ஏ, என்கிட்ட ஃபாதர் போன் போட்டு சொன்னாங்க. உடனே நான் வந்தேன். சீல் வைப்பியோ வை பாப்பா அப்படின்ட்டாங்க. வைக்க கூடாது, கட்டுவாங்க, அப்படிதான் கட்டுவோம். எங்க மாதா கோயில் இருந்த இடத்துல அவங்க ஃபாதருடைய வீடு அங்கெல்லாம் கட்டுவோம் அப்படின்னு கட்டல. யாரும் இல்லை, ஒன்றும் கேஸ் கிட்ட ஒன்றும் போட விடல. சீர் வைக்க வந்தாங்க. அப்போ அந்த இவங்க இருந்தாங்க, வில்லேஜ் ஐயா இருந்தாங்க. அப்போ நான் என்ன சொல்லலாம், இந்த தடுத்து பாட்டினேன். அதுக்கெல்லாம் 3 அடி விட்டுட்டு முனிசிபல் படம் போடணுமா? 3 அடியா? அதை அது பண்ணாங்க, முடியாது விட்டோம். 5 அடி விடுறாங்க, நல்லா விட முடியாது. 5 அடி விட்ட பிறகு எங்கே இடம் இருக்கு? அது இது ஏன் சொல்ல வரலாம், அதை அன்னைக்கு செஞ்சு கொடுத்தோம். அது மாதிரி ஒரு பிரச்சனை கூட தோணி அந்த போட்டு தொழிலா பிரச்சனை கூட உள்ளே போனவொடனே நான் உள்ளே இருந்து வெளியே எடுத்து வந்தோம். ஜெயிலுக்குள்ள போனவனு இருக்கும். இதெல்லாம் இருந்தது. அடுத்தாப்புல வந்து இவங்க அதுல ரோச்சையா படம் சிலை வச்சிருக்கு. அந்த இடம் நம்ம மாதா கோயில் சம்பந்த இடம், சம்பந்தப்பட்ட இடம், நம்ம இடம், மாதா கோயிலுக்குரிய இடம். அதுல பந்தல் ஆசீர்வாதம் அங்கதான் கொடுப்பாங்க. அது போக நம்ம மாதா கோயில் திருவிழாவோட நம்ம அதை பயன்படுத்துவோம், எல்லா இடத்துக்கும் உபயோகப்படுத்துவோம். அதை போய் எடுத்து அவ இது கட்ட போறானா, பூங்கா பேரிகார்டு போட்டு பூங்கா போட போறது. ஏன் அவனுக்கு பூங்கா போடுறதுக்கு வேற இடம் இல்லையா? மாதா கோயில் திருவிழாவோட போட்டிக்கு ஒரு பொருட்காட்சி கொடுத்தாங்க. நீ கொடுத்திய அது பீச்சில் வந்து கொடுக்கலாமா? ரோஜ் பார்க்கில் வந்து அது ரோஜையா பேர்ல அது பார்க் இருக்கு. நீ அந்த பார்க்கை சுத்தம் பண்ணி ரெடி பண்ணணும். அங்க தண்ணி ஒரு 2 மாசமா தண்ணி போயிட்டு இருக்குங்க, அதை உடஞ்சி ரோஜ் பார்க் பக்கத்துல நீங்க பேப்பர் சொல்லுங்க, ரோஜ் பார்க் பக்கத்துல 2 மாசமா தண்ணி உடஞ்சி போயிட்டு இருக்கு. நானும் போன் பண்ணி பார்த்துட்டேன், ஒருத்தர் வர மாட்டேங்க. தண்ணி உடஞ்சி போகுது. அந்த பாலம் யாரும் சைடுல, அது லெஃப்ட் சைடில் இருந்து போறது லெஃப்ட் சைடில் யாரும் பார்க்க மாட்டேங்க. கேட்டா நம்ம ஆளுங்க சொல்றாங்க, காக்கா அதான் தண்ணி குடிக்கி, அதெல்லாம் குடிக்கி, அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க. கேட்டா அந்த சந்தை ரோட்ல அந்த இதுல 2 கடை கட்டி கொடுத்தான். லைன் சோட்ல ரேஷன் கடை வெளியே தான் இருந்துச்சு, உங்க உள்ள கட்டி கொடுத்தேன். ஆனா ரொம்ப நல்ல மனுஷங்க. உடனே என் பேரெல்லாம் எடுத்தாங்க அதுல இருந்து பேர் இருந்தது. ஆனா மாநகராட்சி அந்த ரோச் பார்க்க மட்டும் இருக்கு பேர். ஏன்னா அந்த கிரவுண்ட் அது அந்த நடப்பாதை அதை பூரா அந்த பொருட்காட்சி கொடுத்து, ஏங்க நம்ம ஊர ஒரு பொருட்காட்சி தான் ஓடும், அதான் ஓடி இருக்கு, அதைத்தான் கொடுத்துருக்க. அது அரசு பெர்மிஷன் வாங்கி தான் வச்சிருக்காங்க, அப்படிதான் வச்சிருக்காங்க. போட்டி அங்க கொண்டே கொடுத்து அதுக்கு ஓட செஞ்சது, அது யாரு போவா? கடைசியில் பாருங்க பணம் கொடுக்கல, அவனு ஜாமானை போட்டு போயிருக்கான், பாதி ஜாமான் கிடக்கு. அந்த ட்ராக்கு பூரா உடைச்சு நொறுக்கி. ஆக இந்த அளவுக்கு இன்னைக்கு மோசமான ஒரு நிர்வாகம். நம்ம மாதா கோயிலுக்கு தேவையான இடத்த, நம்ம இடத்த ரோஜையா சிலை இருக்கையில ரோஜையா பத்தி தெரிஞ்சாதான் தெரியும் உங்களுக்கு அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு. நம்ம சொல்றோம் அவ்வளோ. அந்த நேரத்தில் நம்ம மாவம் நம்ம தூத்துக்குடிக்கு எப்படி குளிச்சு ஐயா தண்ணி கொடுத்தாங்களோ அது போல எவ்வளோ அவரவர் அவங்க உதவி பண்ணாங்க. அதெல்லாம் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. இன்னைக்கு குளிச்சு ஐயா இல்லாட்டா நமக்கு தண்ணி கிடைக்குமாக்கலாம். கோயில்பட்டிக்கே இப்பதான் கிடைச்சது, கோயில்பட்டிக்கே தண்ணி இப்பதான் வந்துச்சு. அவன் எங்க எம்எல்ஏ கடம்பூர் ராஜு வந்தப்பதான் வந்துச்சு. இல்லை நம்மளும் அப்படித்தான் இருப்போம். அன்னைக்கு ஐயா அன்னைக்கு எப்போ அப்போ வெள்ளைக்கார ஆட்சி, நம்ம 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 சுதந்திரம் கிடைக்கல. அப்போ நான் சொல்றது 1928 ஐயா சேர்மன் வந்தது. அப்ப கொண்டு வந்தாங்க அங்கிருந்து தண்ணியை, எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு இடத்த வாங்கி கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு திமுக ஆட்சி இருந்துச்சு, மற்ற காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு, யாரும் செய்யல. ரெண்டாவது பைப் லைன் திட்டம் கொண்டு வந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்தாங்க. மூணாவது பைப் லைன் திட்டம் கொண்டு வந்தது புரட்சி தலைவர் அம்மா 91ல.
நாலாவது பைப் திட்டம் 2011 நம்ம நான் நிற்கும் போது, எலெக்ஷன் நிற்கும் போது தான் அண்ணா நகர் அம்மா 300 கோடி ரூபாய் கொடுத்து நாலாவது பைப்பு திட்டம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு தண்ணி நமக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கு. காரணம் இது கொடுத்த பூராமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கொடுத்துச்சு. 3 பைப்பு திட்டம் வந்து அவங்க ஒன்று கொடுத்தது நமக்கு வழிகாட்டுறது ஐயா புருஷ் பர்னாண்டஸ். மறக்கவே முடியாது. இந்த குடிநீர் திட்ட கோமான் அவர் தான், அதே மறக்க முடியாது. நான் அதில் கூட சொன்னேன், இந்த வட்டத்தை பற்றி தான் ஐயாவுடைய இது வைக்கணுங்க சில அதில் வைக்க சொல்லி தீர்மானம் போட்டோம். தீர்மானம் போட்டு கொண்டு வந்து நாங்கள் சட்டமன்றத்தை அதுதான் வைக்கணும். அவங்க எங்கோட வச்சாங்க, வையாடி பண்ணாங்க. யாரா போவாங்களா? அங்க சும்மாவே நடக்கிறவங்களை பார்த்து போறவன் என்ன சொல்றான், அதுக்குள்ள சீக்கிரமா போகக்கூடாதுங்கிறக்காண்டி இந்த வாரம் கையை வீசி நடக்கிறான் சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, அங்க சீக்கிரமா போகக்கூடாதுங்கிறக்காண்டி. அவர் சொன்ன மாதிரி எல்லாரும் அவருக்கு எப்பவும் உறுதுணையா இருப்போம். வெற்றிமாறன் மீண்டும் இந்த பகுதியில வந்து மாவட்ட உறுப்பினர் வரணும், வருங்காலத்துல துணை மேயராகவும் வரணும். அதுக்காக அவர் வாழ்த்தி இந்த நல்ல வாய்ப்பை தந்த உங்க அத்துணை பேர்களுக்கும் இனிமையாவது புரிஞ்சு போடுங்க. சும்மா நடிகர் வராங்க வராங்க, நடிகரை அண்ணா புதுசா இருந்தா பார்க்க வேண்டியதான். ஏன்னா சினிமாவில் வித்தியாசமா பார்த்துருப்போம். என்ன சொல்றீங்க? சினிமாவில் வித்தியாசமா பார்த்துருக்கோம், நேரில் பார்த்தா தானே தெரியும். என்ன சொல்றீங்க? அது பார்க்க வேண்டியதான். ஆனா மன மாற்றம் மட்டும் மனம் மாற்றினாங்க. ஏன்னா அவங்க வேற மாதிரி தான் சொல்றாங்க, அதே கிடையாது. அவங்க தப்பா நம்மளை வேற மாதிரி சொல்றாங்க, நம்ம ஊருக்கு தக்கன பேசுறாங்க. கிடையவே கிடையாது. அவன் அது கிடையாது. என்ன சொல்றாங்க உங்களுக்கு புரியாது, புரியும்னு நினைக்க அவங்க அது கிடையாது, அது கிடையாது. அதனால அதை உணர்ந்து நம்ம செயல்பட்டு நமக்கு நம்ம மக்களுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்களுக்கு, அதுவும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் அம்மாவுடைய வழியில் வந்த அந்த எடப்பாடியாருடைய தம்பிமாரா இருக்கின்ற எங்கூட இருக்கு, எங்களை யாராவது ஒருத்தர் நிற்பாங்க, அவங்களுக்கு நீ ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவா.